ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பிளாஸ்டிக் ஐட்டம் வந்து வெரைட்டி வெரைட்டியாக இருக்குதுங்க. சூப்பராகவும் இருக்குதுங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உப்பு ஜாடி வித்து வந்து நிறையா வெரைட்டிஸ் இருக்குதுங்க. டீ கப், காபி கப், பொம்மைகள் மிக சிறப்பாக இருக்குது. மண்பானைகள், குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள், ஜூஸ் ஐட்டம்ஸ், எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டகம், குழந்தைகள் வந்து லைக் பண்ணி ஒட்டகத்தின் மேலே போகிறதுக்கு சிறப்பாக இருக்குது. குழந்தைங்களும் ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருக்காங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.